ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடார்த்து ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய். இந்த பாசுரம் அருமையான பாசுரம். தமிழினுடைய சிறப்பையும் ஆண்டாளின் பக்தியினுடைய மேன்மையும் காட்டக்கூடிய ஒரு அருமையான பாசுரம். ஆழி என்கின்ற அந்த வார்த்தையை 3 தடவை 3 இடத்துல வந்து ஆண்டாள் நாச்சியார் உபயோகப்படுத்தியிருக்கார். முதல்ல வந்து ஆழி மழைக்கண்ணா, சுழன்றடிக்கக்கூடிய மழைக்கு தலைவனாகிய வருண பகவானே. இந்த பாடல் வருண பகவானை நோக்கி பாடக்கூடியது மழைக்காக. ஒன்று நீ கைகரவேல், கையை விட்டுறாத, எனக்கு கைமாறு பண்ணு. இந்த அடுத்து ஆழியுள் புக்கு, இங்கு கடல்ங்கிற பொருளில். அடுத்து இன்னொரு அர்த்தம். மூணாவது ஆழி போல் மின்னி சக்கரம், சுதர்சன சக்கரம், அது ஆழி சக்கரமாக. இந்த ஆழி என்பது 3 விதமாக அந்த இடத்துல கோதை நாச்சியார் உபயோகப்படுத்தியிருக்கார். அதே மாதிரி இங்கே இன்னொரு அழகும் இருக்கிறது. தாமரை போன்ற கண்கள், முத்து போல பற்கள் அப்படிம்பா. இங்கே அப்படி இல்லை, மாற்றி சொல்கிறா. ஏன்னா எல்லாமே எனக்கு கண்ணன், பகவான் கண்ணன் தான் எல்லாரும் எல்லாமே. அதனால் என்ன சொல்கிற, பகவான் மாதிரி கருப்பாயிரு, பகவான் கையில் இருக்க சங்கு மாதிரி சக்கரம் மாதிரி நீ முழங்கு, மின்னல் கொடு, இப்படி எல்லாத்தையுமே பகவான் பகவான் பகவான்னு அந்த பகவானுடைய அருளில் தோய்ந்த இந்த உள்ளத்தோடு ஆண்டாள் தாயார் கூறுகிறார். சுழன்றடிக்கக்கூடிய மழையின் கடவுளே, ஒன்றும் நீ கைகரவேல், கொஞ்சம் கூட என்னை கைவிட்டுறக்கூடாது. ஆழியாகி அந்த கடலுள்ள புகுந்து அதிலேருந்து அந்த நீராவி நீரை முகர்ந்து கொண்டு மேலே பகவானுடைய நிறத்திற்கூடிய ஒரு மேகமாக மாறி அந்த பகவானுடைய கையில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கம் போல் மின்னல் அடித்து அவருடைய சங்கு போல் சங்கின் சத்தத்திற்போல் இடியிடித்து காலம் தாழ்த்தாமல், தாழாதே காலம் தாழ்த்தாமல் பகவானுடைய சார்ங்கம் என்கின்ற வில்லிலிருந்து வரக்கூடிய அம்புகள் போல அவ்வளவு விரைவாக பகவானுடைய அம்புகள் வரும். அதை போல நீ இந்த உலகத்துக்கு மழையை பொழிந்து உலகத்திற்குரிய எல்லோரும் நன்றாக வாழும்படி, டேமேஜஸ் இல்லாமல் நன்னா வாழக்கூடிய அளவுக்கு கேட்ச்மெண்ட் ஏரியாவில் வந்து மழை பெஞ்சு எங்களுக்கெல்லாம் பயிரோ மனுஷாலோ வேறு உயிர்களோ எதுக்கும் எந்த டேமேஜும் இல்லாமல் நாங்கள் இந்த மார்கழி மாதத்தை செய்யக்கூடிய நோன்பில் நாங்கள் அருமையாக நீராடி எங்களுடைய இந்த நோன்பு சிறப்பாக நடக்கிறதுக்காக இந்த உலகத்தில் மழைக்கடவுளே மழை பெய்வாய் என்று இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார்.